சென்னை ஐஸ் ஹவுஸ் பகுதியில் ரியல் எஸ்டேட் தரகர் பட்டப்பகலில் வெட்டி கொலை செய்யப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஐஸ் ஹவுஸ் யானைக்குளம் பகுதியை சேர்ந்தவர் ஹனீப் என்பவர் பெசன்ட் நகர் சாலையில் இருசக்கர வாகனத்தில் வந்தபோது அடையாளம் தெரியாத நபர்கள் அவரை கத்தியால் சரமாரியாக மார்பில் குத்தி படுகொலை செய்தனர். பட்டப்பகலில் நடந்த இந்த சம்பவத்தால் சாலையில் சென்றவர்கள் அதிர்ச்சி அடைந்தனர். மேலும் கொலையாளிகளை பிடிக்க முயற்சித்த போது அவர்கள் பொதுமக்களை கத்தியை காட்டி மிரட்டி தப்பிச் சென்றனர். இதனையடுத்து சம்பவ இடத்திற்கு வந்த ஐஸ் ஹவுஸ் போலீசார் உடலை பிரேத பரிசோதனைக்காக ராயப்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர்.
எல்லாம் கஞ்சா அடிக்கிறாங்க பசங்க, எல்லாம் சின்ன சின்ன பசங்க. இந்த முனையிலேருந்து அந்த முனை வரைக்கும் வந்து எல்லாம் சின்ன சின்ன பசங்க தான் நிற்கிறாங்க. இங்கே நின்று யார் போகிறாங்க யார் வராங்க, சின்ன பெரிய வந்து கொஞ்சம் கூட பார்க்க மாட்டேன்றாங்க. யார் இருந்தால் கூட ஒரு வார்த்தை வந்து நம்ம எதுனா சொன்னால் கூட வந்து அது ரொம்ப பெரிய இது பண்ணி முதல்ல வந்து அடிக்கணும் அவனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் வராங்க. டியோ வண்டியில் வந்திருக்காங்க. அப்போ தான் நம்மளை வந்து தொலைவு போயிட்டு நம்ம வந்துன்னு இருக்கோம். அப்போ வர டைமில் தான் ஒரு ஒரு கூட்டமாக இங்கே இருக்கனால தான் நம்மளாம் ஓடி வந்த அப்புறமா தான் எல்லாம் ஓடுறாங்க பிச்சுக்கிட்டு. அதுக்கப்புறம் அவர் வந்து அவர் வந்து ஊந்திருந்தார். ஆட்டோவில் ஏற்றி ஹாஸ்பிட்டல் கூட்டின்னு போனோம். அது வரைக்கும் உசுர் வந்து விட்டார்.